இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள திருமதி சாந்தி லட்சாராமன் அம்மா அவர்களை வருக வருக என அகத்தில் கொண்டு வரவேற்கிறேன். விழாவின் அடுத்த நிகழ்வாக மிகச்சிறந்த பேராசிரியர், பல மாணவர்களை உருவாக்கியவர், இலக்கண இலக்கியங்களில் தேர்ந்தவர், தமிழ் சார்ந்த பல ஆய்வுகளை உருவாக்கியவர், யாப்பு என்றாலே கசக்கும் மாணவர்களுக்கு இனிமையாக யாப்பிலக்கணம் கற்பித்த பேராசிரியர், நிகண்டுகள் குறித்து ஆய்வு செய்தவர், இன்றைக்கும் நிகண்டுகள் குறித்து ஆய்வு செய்யும் ஆய்வாளர்களுக்கும் ஐயா அவர்களின் நிகண்டு சிறந்ததாக கொள்ளப்படுகிறது. ஐம்பதற்கும் மேலான ஆய்வு கட்டுரைகள் வெளியிட்டவர் பேராசிரியர் முனைவர் மா சற்குணம் ஐயா, மேனாள் முதல்வர் ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள் தமிழ் கலை அறிவியல் கல்லூரி மயிலம் ஐயா அவர்களை தலைமை உரை வழங்கிட அன்புடன் அழைக்கின்றோம்.
இருக்கின்ற தமிழ் காக்கச் சூளுரைப்போம், இனி இருக்கின்ற நாளெல்லாம் அதற்குழைப்போம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த ECC தமிழாய்வு மையம் என்ற மையத்தை நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய திரு சேஷசயனன் அவர்களுக்கும், இந்த மையத்தின் பயிற்சி அளிக்கும் ஆசிரிய பெருந்தகையாக விளங்குகிற என் கழுதகை நண்பர் முனைவர் திரு லட்சாராமன் அவர்களே, மேடையை அணி செய்கின்ற அன்புக்குரியவர்களே, வந்திருக்கின்ற பயிற்சியாளர்களே, குறிப்பாக பேராசிரியர் ஆர் எல் அவர்கள் இப்படி இயங்குவதற்கு பக்கபலமாக இருக்கின்ற, பின்னிருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற திருமதி ஆர் எல் அவர்களே, இங்க எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற முகங்கள் பலவற்றை பார்க்கிறேன். வகுப்பறையில நானும் ஒரு பதிமூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த கல்லூரியை முடிச்சு. அப்புறம் ஒரு மூன்று ஆண்டு ஒரு மகளிர் கல்லூரியில முதல்வராக இருந்தேன். அங்கு பார்த்த முகங்கள் எல்லாம் வேற. இப்ப வழியில எங்கேயாவது பார்த்தா, ஐயா நலமா இருக்கீங்களா, இப்ப எங்கேயா வேலை செய்யறீங்களான்னா நீங்க எங்க படிச்சீங்கன்னு கேக்குறேன். ஏன்னா இங்க மயிலத்துல படிச்சவங்களா அவங்க வேற ஒரு கல்லூரியில படிச்சவங்களான்னு ஞாபகம் வச்சில்ல.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு இல்லை ஏழுலையோ பைபாஸ் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்தது. அதிலிருந்து என்னுடைய பழைய குரல் வளமெல்லாம் போயிடுச்சு. என் தமிழ் தொண்டை செய்வதற்கு தொண்டை உதவி செய்யவில்லை. ஆகவே நான் கூடுமான வரைக்கும் இந்த பணியெல்லாம் செய்யறதில்லை. வீட்டில இருந்தே யாராவது ஏதாவது கேட்குறாங்கன்னா உதவி செய்யலாமே தவிர மற்றபடி வெளியில் போ செல்வதில்லை. குறிப்பா என்னுடைய சொந்த வாழ்க்கையை சொல்லணும்னு தேவையில்லைங்க. என்னுடைய மூத்த தமக்கையார் ஒருவர் எண்பத்தி மூன்று வயதானவர். அவர் என் வீட்டில் இருக்கிறார். துணைவியார் பணியில் இருப்பதால் அவரை கவனித்துக் கொள்ளுகிற அடிப்படை அந்த பணியை நான் செய்து கொண்டிருக்கிறதுனால வெளியில வர முடியாது. ஐயா இப்ப கேட்டப்போ கூட நான் திரும்ப நான் மதியானத்துக்குள்ள போயாகணும் அப்படின்னு சொன்னேன். எனவே இப்போ அந்த நந்தி கலம்பகத்துல சொன்னது போல தான் சித்ரா கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். மேடம் எப்படி இருக்காங்கன்னா, அங்கொருவர் இங்கொருவர் ஆனதொரு காலம், அங்கு உயிரும் இங்கு உடலுமான கொடுங்காலம் என்று காலம் என்ற ஒரு உறுப்புல ஒரு பாடல். அது மாதிரி வினையே ஆடவர்க்கு உயிரே என்பதெல்லாம் போய் வினையே மகளிர்க்கு உயிரே என்பதாக மாறிவிட்ட ஒரு காலம். அப்ப இவங்க எல்லாம் பெரும்பாலான ஆடவர்கள் இவங்க டிராப் அண்ட் பிக்கப் கொண்டு விடுறது, அப்புறம் கூட்டு வர்றது, இந்த பணியை தான் செய்யறாங்க. எனவே கல்லூரியில் கூட சொல்றது உண்டு, மூணு வரிசை பெண்களாக இருப்பார்கள், ஒரு வரிசையில மட்டும் ஆண்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு இருபது ஆண்டு போச்சுன்னா பாருங்க, நீங்க உங்க பக்கம் சுத்தமா வாஷ் அவுட் ஆயிருக்கும், யாருமே இருக்க மாட்டீங்கன்னு. ஏன்னா படிக்கிறதில்லை, மதிப்பெண்கள் வாங்குவதில்லை, அதனால் பணி அவர்களுக்கு. ஆனால் படித்தும் இவ்வளவு பேர் இன்னும் பணிக்கு போகாமல் இருக்கிறார்களே என்பதை நினைக்கிற பொழுது சற்று வேதனையாக இருந்தது. ஆகவே அத ரொம்ப முக்கியமா சேஷசைனம் அவர்களும் ஆர் எல் அவர்களும் கண்டிப்பா பயிற்றுவித்து பணிக்கு செல்வதற்கு நாம் ஒரு தூண்டுகோலாக இருக்கிறோம் அப்படின்றதுக்காக, ஒரு பெரிய பணத்துக்காகலாம் இல்லை, அப்படியெல்லாம் நினைச்சு நிறைய ஃபீஸ் வாங்கி அப்படியெல்லாம் எதுவும் நடத்தலை. ஐயா கூட சொன்னாங்களே முன்னாடி, தாகூர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல அவ்வளவு பேர் படிச்சாங்க. ஆனா அப்பயும் ஒன்றும் பெரிய வருவாய்க்காகலாம் வந்து வகுப்பு நடத்தல. அப்புறம் ஐயா நேஷனல் நடத்துறப்போ என்ன ஒரு மாணவர்கள் சிலர் வந்து பாரத்னு நினைக்கிறேன், அங்க வந்து நீங்க வகுப்படுங்கன்னாங்க. வேணாம்ப்பா அப்படின்னா அப்புறம் நம்மள ஒரு விளம்பரமா ஆக்கிக்கிறாங்க அவங்க. மேனாள் கல்லூரி முதல்வர். இப்பெல்லாம் நான் எங்கேயும் போட்டுக்கிறது இல்லை.
பேர் போட்டு விழுப்புரம் மட்டும்தான். இந்த முகவரி என்கிற ஒன்று முதல்வர் என்கிறதால் மட்டும் கிடைக்கக்கூடாது. நம்முடைய பணி தொடர்ந்து இருப்பதை வைத்து நமக்கு முகவரி வேணுமே தவிர, அது ஒரு முப்பது ஆண்டு அந்த முகவரி இருந்தது. ஆனா அதையே வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாது இல்லையா கடைசி வரைக்கும். மேனாள் முதல்வர் மேனாள் முதல்வர்னு அது கொடுத்ததுக்கு அந்த சுவாமிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி கடப்பாடு உடையவனாகத்தான் நான் இருந்தேன், இருக்கிறேன். சரி, இப்ப நம்ம பணிக்கு வருவோம். இந்த தொடக்க விழாவில் என்ன தலைமை, ஏன் எதையுமே ஒரு முறையா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் அதுக்கு மேலேயாட்டிற்கு இவர். அதான் சொன்னேன், இப்படியெல்லாம் நான் கல்லூரியில ஒரு பெரிய விழா, அப்பெல்லாம் பட்டமளிப்பு விழா பலது நடத்தினோம். இது மாதிரிதான் அந்த மண் சுவர் எல்லாத்தையும் மறைச்சி கிரைச்சி பெரிய வீசி எல்லாம் கூட்டாந்து அங்க பட்டமளிப்பு விழா நடக்கும். அந்த மாதிரி இல்லை, இங்க மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரி, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து நீங்க தமிழ் படிக்க வந்திருப்பதற்கு, மீண்டும் பணிக்கு செல்கிற உத்வேகம் கொண்டிருப்பதற்கு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்னூலார் தான் சொல்வார், வேற ஒண்ணுமே நான் சொல்ல தேவையில்லை. நானே வகுப்பறையில நன்னூல் நடத்துற பொழுது கேள்வி கேட்கிறப்போ, மடம் நனி இகக்கும் எப்போது? மடம்னா அறியாமை, இகக்கும் அப்படின்னா நீங்கும். அறியாமை நன்கு நீங்கும் எப்பொழுது? அவரே சொல்லியிருக்கார், ஆசார் சார்ந்து அமைவர கொளினும் கார்கூர் அல்லது பற்சலனாகும். ஒரு ஆசிரியனை சார்ந்து முறைப்படியா அவரிடத்துல வா என வந்து இரு என இருந்து சொல் என சொல்லி பருகுவன் ஆர்வத்தனாகி இல்லையா, நெஞ்சு கலனாக எல்லாத்தையும் இப்படி எல்லாம் இருந்து ஒருத்தர் படிச்சாலும் கூட கார்கூறு தான் பற்ற முடியும் அவருடைய அறிவை. நான் அவர்கிட்ட படிச்சுட்டேன், அதனால நான் பெரிய வித்தகர் ஆயிட்டேன் அப்படின்லாம் இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்ப என்ன, முழு அந்த சென் பெர்சன்ட் நாலேஜ் அது இல்லை நைன்டி பெர்சன்டாவது வாங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஒரே ஒரு வழி, அம்மான்புடையோர் தம்மோடு பயிரல். படிக்கக்கூடியவங்களோட சேர்ந்து படிக்கிறது, குரூப் ஸ்டடி. உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை அவங்க கிட்ட கேட்கறது, அவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை அவங்க கேட்டு நீங்க சரி செய்வது, இப்படியெல்லாம் முறையான இந்த பணியை செய்தாதான், தொடர்ந்து இப்படி படிச்சாதான் அவங்களுடைய இந்த எத்தனை நாள் இருக்கோ, இன்னும் முப்பது நாளோ நாற்பது நாள் தேர்வு இருக்குன்னா நாற்பது நாள் இதே தான் வேலை. ஏதாவது இடையில நேரம் நீங்களே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கிக்கலாம். மற்றபடி படிக்கிறது எப்பவும் படிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? படிச்சுதான் ஆகணும், வேற என்ன பண்றது? இவங்கெல்லாம் படிக்கலைன்னா எத்தனை தடவை, மூணு தடவை நாலு தடவையோ அவங்க அப்பியர் ஆகி திரும்ப அந்த இந்திய ஆட்சி பணி தேர்வுல வெற்றி பெற்றார்கள். எனக்கு யாருன்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் வந்தாங்க, நீங்க யாரு? ஐயா இந்த மாதிரி நான் ஐஏஎஸ் எழுதுறேன், நான் என்ன செய்யணும்? இல்லை இந்த லிங்குஸ்டிக்ஸு இல்லை கம்பேரிட்டிவ் கிராமர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க நிறைய உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? கவர்மெண்ட் காலேஜில் விழுப்புரத்தில் இருக்கவங்க யாரும் சொல்லி இருக்கு நியாயம் இல்லை. ஏன்னா அவங்க என்கிட்ட யாரும் படிக்கல. கலைச்செல்வி இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் படிச்சாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்பெல்லாம் வந்து ஒன்று நன்னூல், இல்லைன்னா யாப்பருங்கலக்காரிகை, செகண்ட் இயர்ல கல்வெட்டும் கோயிற்கலையும், தேர்ட் இயர்ல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இதுதான் ரெகுலரா நாம் நடத்திய பாடம். அப்பப்போ கொஞ்சம் சுவைக்காக வேணும்னு கொஞ்சம் குறுந்தொகை கொடுங்க, கொஞ்சம் புறநானூறு கொடுங்க, அது கொடுங்க இது கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சம். சார் ரொம்ப என்னை பார்த்தாவே வேப்பங்காயை பார்க்குற மாதிரி நினைக்கிறாங்க, கொஞ்சம் இந்த இதை கொடுங்க, ரெண்டு பாட்டு சொல்லலாம் அப்படின்னு. உண்மையாதான் ஒன்னும் செய்வதறியாது இருக்கிறோம். ஒரு பாட்டை சங்க இலக்கியத்துல என்ன அழகான ஓமையை பயன்படுத்தியிருக்கான். எதையாவது ஒண்ணு சாக்கிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லும் போது அவர்களுக்கு இலக்கியத்தின் மேலே ஒரு ஈடுபாடு. கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போல நோன்று குலற்கு அரிதே. துன்பம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவனோ கையில்லாத முடவனாக இருக்கிறான், ஊமையன் வாய் பேச முடியாதவனாக இருக்கிறான். ஆனால் பார்வை மட்டும் இருக்கிறது. பாறையில ஒரு வெண்ணெய் உருண்டையை வைத்துவிட்டு இது உருகாமல் நீ பார்த்துக்கொள். எப்படி பார்த்து? இப்ப அடிக்கிற மாதிரி வெயில் அடிச்சேன்னா கையில் ஊமன் கண்ணில் காக்கும், கண்ணாலேயே பார்த்துட்டு இருக்கிறான், அது மாட்டும் உருகி போயிட்டே இருக்குது, ஒண்ணுமே செய்ய முடியல. இப்படிப்பட்ட செய்வது அறியாது இருக்கிற ஒரு நிலையை எப்படி ஒரு ஓமையின் மூலமா புலப்படுத்துறான் பாருங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நாம சுவைத்து ரசிச்சு படிக்கிற பொழுது, படைப்பாளனின் அனுபவம் படிப்பாளனுக்கு வருகிற பொழுது உங்கள் மனதை விட்டு அது என்றைக்கும் போகாது. எப்பயோ படிச்சது திடீர்னு ஏதோ இன்னைக்கு அது ஏன் வந்ததுன்னு ஞாபகம் இல்லை. ஆகவே நீங்கள் நன்கு படியுங்கள். முக்கியமா மூணு விஷயம். ஒருத்தர் வெற்றி பெறணும்னா சிறந்த ஆசிரியரை கண்டறிவது முக்கியம். சிறந்த ஆசிரியர் வாய்த்திருக்கிறார். அதற்கடுத்தது ஆசிரியரை கண்டறிந்தால் மட்டும் போதாது, அவர் சொல்லுவார் இன்னென்ன நூல்களை படிக்க வேண்டும், இன்னென்ன நூல்கள் உங்களுக்கு பயன் தருவனன்னு.
எம்ஏ எல்லாம் படிக்கிறப்போ ஸ்பூன் ஃபீடிங் கிடையாது. நன்னூலோ தொல்காப்பியமோ நூற்பா நூற்பா நாம அங்க நடத்துற மாதிரி எல்லாம் அங்க நடத்துறது இல்லை. அப்போ இந்த நூல்களை படியுங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி படிக்க வைக்கணும். அதற்கடுத்தது அந்த நூல்கள் கிடைக்கிற இடங்கள், நூலகங்கள் எவை, எந்த நூல்களில் அந்த செய்திகள் இருக்கின்றன அடையாளப்படுத்துபவரும் ஆசிரியர் தான். அவர் காட்டுற அந்த அடையாளத்தை வச்சு நீங்க தான் படிக்கணும். அழுதாலும் பிள்ளை அவள்தானே பெற வேண்டும் என்பார்கள். என்னதான் இருந்தாலும் படிக்க வேண்டியது நீங்க, அவர் சொல்லிக் கொடுக்கலாம், ஆனா நீங்க படிக்கணும். அப்படி படித்து அந்த படித்ததை உங்கள் ஒரு சாலை படிக்கிறவர்களோடு நீங்க கலந்து பேசி பல வகையில் என்கிட்ட கூட அப்போ சித்ரா கேட்டாங்க, நான் இதெல்லாம் டெஸ்ட் வச்சீங்கன்னா எழுதி தரேன் சார், அசைன்மெண்ட் எழுதி தரேன், கொஞ்சம் திருத்தி தரீங்களான்னாங்க. என்னால முடியாது, எனக்கு இருக்கிற சூழல் முடியல. இப்போ என்னால ஐயோ ரெண்டு மணி நேரம் விட்டு வந்துட்டேன், அவங்க எப்படி இருக்காங்களோன்ற அந்த தானே முடியல. எனவேதான் பேசி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த இதுல ஆர்எல் சார் உற்று எப்பயும் உதவுற மாதிரி முந்தா நாள் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க சுதா அங்க சமையல் பண்றாங்க, உடம்பு கெடுக்காத சாப்பாடா இருந்தா நீங்க அவங்ககிட்ட சொன்னா வீட்டுக்காரர் கொண்டாந்து கொடுத்துருவாரு. அதை சொல்ற மகராசாரு அவரு அந்த மாதிரி ஒரு வழிய சொல்லி விட்டார். சரி, அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும், நம்மால முடியாத பொழுது. இப்பெல்லாம் நான் படிப்பாளனா இருக்கிறத விட பாதி சமையல்காரனா மாற்றேன். இப்ப என்ன கேட்டீங்கன்னா நீங்க சாம்பார் எப்படி வைக்கிறது, கூட்டு எப்படி வைக்கிறது, பொரியல் எப்படி வைக்கிறது, எல்லாத்தையும் ரொம்ப எளிமையா எப்படி செய்யறதுன்னா எல்லாத்தையும் நானே ஒரு யூடியூப் போட்டு அதுல எல்லாம் இத்தனை லைக் வாங்கிக்கலாம். ஆகவே இப்படிப்பட்ட பணிகள் பல இருந்தாலும் நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தை விட்டு அல்லது நிலையான ஒரு வேலைக்கு போய்தான் ஆக வேண்டும் என்று ஒரே வைராகியத்தோடு வந்திருக்கிறீர்கள். அப்ப நான் ஒரு முறை இங்க சொன்ன, மனைவி பணியில இருந்தாங்க, கணவன் பணியில இல்ல. ஏய்யா நீ மனைவி சம்பாதிச்சதுல நீ குடும்பம் நடத்துறன்னா மதிப்பாங்களா உன்ன, கௌரவ குறைச்சல்லையா, ஏதாவது குறை சொல்ல மாட்டாங்களா அப்படின்லாம் சொல்லி அதெல்லாம் ஒண்ணு என்ன பண்ற, இப்ப பிஎல்இட் முடிச்சுட்டு பழைய பேப்பர் வாங்கி விற்கிற வேலையை பண்ற, அதை நிறுத்த. கிளாஸ் நடத்துறவங்க தாகூர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வந்து படி, தொடர்ந்து முப்பது நாள் நாற்பது நாள் படி, கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவாங்க. அதுல பழைய சேர்லாம் அந்த பழைய இரும்பு எடைக்கு வாங்கினதெல்லாம் அவங்க சென்டர்ல இருந்து போலது பேப்பர் வைக்கிற இடத்துல அதெல்லாம் போட்டு வச்சிருந்து உடன் பயில்பவர்களோடு பொழுதோடு அங்கிருந்து படிச்சு அவர் அந்த ஆண்டே தேர்ச்சி பெற்று வேலைக்கு போயிட்டார். வேலைக்கு போனதோட மட்டும் இல்ல, Tindivanam நான் எப்ப வந்தாலும் ஐயா ஒரு போன் அடிச்சிங்கன்னா உங்களை நான் வந்து அழைச்சிட்டு போய் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க திருப்பி கொண்டாந்து அங்க விட்டுருவான் பாரு. அப்படி ஒவ்வொரு முறையும் அப்படி பண்ணுவார். இன்னைக்கு அவர் எலெக்ஷன் கிளாஸ் போயிட்டார், அதனால வேற வழி இல்லை.
ஆகவே அப்படி நீங்களெல்லாம் படித்து எதிர்காலத்தில் ஆசிரியரின் பெயர் விளங்கும்படி செய்து உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம், பேசுவதற்கு நிறைய பேர் நாட்டில் இருக்கிறார்கள், செய்வதற்கு தான் ஆள் இல்லை. எனவே நீங்கள் உங்கள் பயிற்சியை தொடங்குங்கள். அனைவரும் வெற்றியாளராக ஆகி அறிவியுங்கள். அப்பொழுது ஒரு சின்ன நன்றி சொன்னால் போதும், நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி, வணக்கம்.